ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு ஒரு நியூ டேவோட vlog பார்க்கலாங்க. நாங்கள் வந்து டூர் எல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அடுத்த நாள் செம்ம டயர்டாக இருந்துச்சு. பாப்பாக்குமே அங்கே வந்து போயிட்டு வந்தது வந்து சேரவே இல்லை. ஒரே வாமிட்டோ வாமிட்டு, நைட்டெல்லாம் வாமிட் எடுத்துகிட்டு லைட்டாக வந்து ஃபீவரிஷாவுமே இருந்துச்சு. ஸோ அன்னைக்கான டே வந்து எப்படி போச்சுன்னா, வெறும் கஞ்சி மட்டும் வச்சு கொடுத்துட்டு ஸ்கூலுக்குமே போகலங்க, லீவ் போட்டுட்டு அப்படியே ரெஸ்ட்டில் இருந்துட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் பார்த்துட்டிங்கன்னா மார்னிங் எந்திரிச்சு வந்து அப்படியே ரொம்ப டயர்டாக உட்காந்துருந்தா. இந்த மாதிரி இருந்தா அப்படின்னா கண்டிப்பாக லீவ் போடுறதுக்கு வந்து பிளான் போடுவாங்க. அதே மாதிரி தான் மேம் வந்து காலையில் எந்திரிச்சு வந்தோடனே அப்படியே அழகாக வந்து பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. அம்மா ப்ளீஸ்மா, இன்றைக்கும் நான் லீவ் போட்டுக்கிறேன் அம்மா ப்ளீஸ்மான்ட்டு இருந்தா. பட் வந்து அப்படியே கொஞ்சி கெஞ்சி இன்றைக்கி ஒரு நாள் ஸ்கூலுக்கு போயிட்டு வா, அப்புறம் நம்ம வந்து நல்லா ஆகலைன்னா நம்ம லீவ் போட்டுக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசி கரெக்ட் பண்ணி சரி போய் ரெடி ஆகுடா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாச்சுங்க. அவளுக்கு வந்து போகிறதுக்கு வந்து இஷ்டமே இல்லை. இருந்தாலும் நான் தான் வலுக்கட்டாயப்படுத்தி அன்றைக்கி ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சேன். யாரெல்லாம் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிளான் போடுவாங்கன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது பண்ணணுன்னா மட்டும் அப்பா சப்போர்ட் வேணும், ஸ்கூலுக்கு லீவ் போடணுன்னா மட்டும் அம்மா கிட்ட வந்து நிற்பாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ் பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். அதே மாதிரி ப்ரோக்ரஸ் கார்டு மார்க்ஸ் வந்தாலோ இல்லை டெஸ்ட் மார்க்ஸ் வந்தாலோ ஃபஸ்ட்டு என்கிட்ட கொண்டு வந்து காட்டுவா. நான் என்ன ஷீல்டாக யூஸ் பண்ணி தான் அவங்க டேடி கிட்ட கொண்டு போய் காட்டுவாங்க. இந்த மாதிரியும் ஏதாவது குட்டீஸ் உங்கள் வீட்டில் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். மற்ற நேரம் எல்லாம் வந்து அம்மா வந்து எதிரியாக தெரிவேன். பட் இந்த மாதிரியான டைமில் எஸ்கேப் ஆகணும்னு நினச்சா மட்டும் அம்மா வந்து ஷீல்டு மாதிரி யூஸ் பண்ணிக்குவாங்க. எனக்கு அப்போல்லாம் செம சிரிப்பாக வரும், ஏன் இவ்வளோ நேரம் சண்டை கட்டிட்டு இருந்தேல்ல பாப்பா அப்படின்னா, அம்மா ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி இந்த வேலையை வாங்கிடுவாங்க. அதே மாதிரி எனக்குமே வந்துட்டு அவங்க அவர் அடித்தா ரொம்ப அதிகமாக அடிச்சிருவாங்க. அதனால பயந்துட்டு நான் தான் ஃபஸ்ட்டு கொண்டு போய் காட்டுவேன். ம் பரவாயில்ல விடுங்க, நெக்ஸ்ட் டைம் வாங்கிடுவா அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம். அதே மாதிரி தாங்க போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரே ஒரு விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு சில சிஸ்டர்ஸ் வந்து இப்போ இன்ஸ்டாவில் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. அதில் எனக்கு வந்து ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருந்த விஷயம் என்னென்னா, இதெல்லாம் இருந்தால் தான் நான் வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் போட்டிருந்தீங்க. அவங்க வீட்டில் அவங்க அதெல்லாம் பண்ணுறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கிது, அவங்க வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க, பட் என்னால் அவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியல, நீங்கள் எப்படி அவ்வளோ சந்தோஷமாக இருங்கன்னு எப்படி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரியலாக நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், உங்களுக்கு நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுமா இல்லை அவங்கள மாதிரி நீங்கள் ஹாப்பியாக இருக்கணுமா? அதை முதல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். எனக்கு எப்போவுமே நான் எனக்கு வந்து இப்படியெல்லாம் இருந்தால் ஹாப்பினஸ், இதுதான் என்னோடய ஹாப்பினஸ் அப்படிங்கிறத நான் எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா, உங்களை நீங்கள் இன்னராக லவ் பண்ண ஆரம்பிங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மற்றவங்களுக்காக வாழ்கிறத என்றைக்கு நம்ம ஸ்டாப் பண்ணுறோமோ அன்றைக்கே நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம்னு அர்த்தம். ஏன்னா நமக்கு வந்து தெரி நம்மளுக்கு அறியாமையே நமக்கு வந்து அதை வந்து புகுத்திடுறாங்க. இதெல்லாம் இருந்தால் தான் ஹாப்பினஸ்ஸு, இதெல்லாம் இருந்தால் தான் நீ வந்து நல்லா லைஃப்பில் இருக்க, இதெல்லாம் தான் வந்து உன்னோட சந்தோஷங்கள் அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்ட் செட்டில் வந்து புகுத்திடுறாங்க. நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் என்னைக்காவது உங்களுக்கு கீழே இருக்கவங்களோட உங்களை கம்பேர் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அதை மட்டும் நம்ம பண்ணவே மாட்டோம். எப்போவுமே நம்மளை விட அதிகமாக யார்கிட்ட இருக்கோ அவங்க கூட கம்பேரிசன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரே நம்ம மைண்ட் செட்டை வந்து க்ரியேட் பண்ணிக்கிறது, நம்ம இப்படி இருந்தால் தான் சந்தோஷமாக இருக்கும், இதெல்லாம் தான் சந்தோஷம் அப்படின்னு. அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் தினம் கடவுள்கிட்ட thanks சொல்கிறது எதுக்காகனா, எனக்கு மூணு வேளை சாப்பாடு இருக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய வீடு இதெல்லாம் கொடுத்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோட அழகான குழந்தைகள், என்னோட ஹஸ்பண்டு, இதெல்லாம் தான் என்னோட ஹாப்பினஸ்ஸாக நான் பார்க்குறேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா இது கூட கிடைக்காம எவ்வளோ பேர் இருக்காங்க. இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லாமல் ரொம்ப சின்ன இடத்துல வாழ்ந்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே இருக்கவங்களுக்குமே சந்தோஷங்கள், அவங்களுக்கு அதுதான் சந்தோஷமாக நினச்சி வாழ்கிறாங்க இல்லைங்களா? அதனால எப்போவுமே உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க. போதுங்கிற எண்ணத்தை முதல்ல கொண்டு வாங்க. அப்படி நீங்கள் உங்களுக்கு இது போதும்னு என்னைக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து கடவுள் அதிகமாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதை விட்டுட்டு பேராசைப்பட்டு நம்ம வந்தாலும் செய்யவே முடியாத அளவுக்கு ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரொம்ப பெரிய நஷ்டமாகி அதுக்கப்புறம் அதுலேருந்து மீண்டே வர முடியாமல் அழிஞ்சு போன குடும்பங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் கூட சண்டை கட்டிகிட்டே இருக்காரு அப்படின்னா அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா அவரோட டென்ஷனை வந்து வேறு யார்கிட்டையுமே காட்ட முடியாதுங்க. உரிமை இருக்க ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான், உங்ககிட்ட மட்டும்தான் காட்டுவாங்க. ஏன்னா என்னோட ஹஸ்பண்டுமே அப்படிதான். என்னோட ரிலேட்டிவ்ஸே என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஏன் உன் ஹஸ்பண்ட் எப்போவுமே வந்து அப்படியே ரொம்ப எப்படி சொல்கிறது டெரராகவே தான் ஃபேஸ் வச்சுருப்பாங்க, சிரிக்கவே மாட்டாங்க, சிரிப்புன்னா என்னன்னே தெரியாது என்னோட ஹஸ்பண்டுக்கு, அந்த மாதிரி ஃபேஸ் வச்சுருப்பாங்க. எங்கள் ஃபேமிலிக்குள்ளெல்லாம் வந்தால் எல்லோரும் சைலண்ட் ஆயிடுவாங்க. இவர் வந்துட்டு போகிற வரைக்கும் எங்கள் ஃபேமிலி அப்படியே சைலண்ட்டாக மூவ் ஆகும். பட் மற்ற டைமில் பயங்கர ஜாலியாக இருப்பாங்க. இதில் ஏன் அப்படின்னு யோசிக்கிறப்போ ஒரு ஃபைன் டே நாங்கள் பேசி டிஸ்கஸ் பண்ணிக்கிறப்போ நான் வந்து கண்டுபிடிச்சது என்னென்னா, அவரோட ஒர்க் ப்ரெஷரை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒர்க் ஸ்டேஷனில் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி தான் எல்லா பக்கமுமே தன்னோட ஃபேஸை வச்சுக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்குள்ளே க்ரியேட் ஆயிடுச்சு. அப்போ நான் சொன்னேன், எப்போ நீங்கள் இப்படி நடந்துக்கிறீங்க, இப்படி நடந்துக்கிறதுனால உங்களோட இமேஜே வந்து வேறு மாதிரி தெரியுது. பட் பியூராக சொல்லணும்னா என்னோடய ஹஸ்பண்ட் வேறு மாதிரிங்க, செமையான ஜாலியான பர்சன். அவர் இருக்கிற இடமே சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார், செம்ம வைபாக வச்சுருப்பார். எப்போவுமே வந்து ரொம்ப கேரிங்காக யாராக இருந்தாலுமே தன்னோட குடும்பத்தை மட்டும் இல்லை கூட வந்த யாராக இருந்தாலுமே அவங்கள கேரிங்காக பார்த்துக்கணும்னு நினைப்பாரு. அவங்களுக்கு என்ன தேவை என்ன பண்ணணும் அப்படின்னு செய்யணுங்கிற அந்த மைண்ட் செட்டோடவும் இருப்பாங்க. பட் வெளியே ப்ரொஜெக்ட் ஆகிறது என்னவா இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா இவர் டெரர் பீஸு அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொஜெக்ட் ஆவாங்க. இந்த மாதிரி தாங்க ஒருத்தரோட லைஃப்பை வந்து வெளியேருந்து பார்க்குறக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப நொந்து நூடுல்ஸாக இருப்பாங்க. அவங்க கூட நம்ம லைஃப்பை கம்பேர் பண்ணுறப்போ அப்பா நம்ம ரொம்ப பெட்டராக இருக்கோம்டா சாமி அப்படின்னு நினச்சி ஓடி வருவோம். அந்த மாதிரி தான் இங்கேருந்து பார்த்தா அங்கே க்ரீனிஷாக தெரியும், அங்கேருந்து பார்த்தா இங்கே க்ரீனாக தெரியும். இதுதாங்க லைஃபு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னொருத்தருக்காக உங்ககிட்ட இருக்க சந்தோஷத்தை நீங்கள் இழக்காம உங்கள் சந்தோஷத்தை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ஜாய் பண்ணி லைஃப் உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமாக வாழ்றதுக்கு என்ன வழியோ அதை நோக்கி போங்க. அதே மாதிரி லைஃப்பில் ஒரு கோல் செட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, ஜீரோவில் உங்கள் லைஃப் ஸ்டார்ட் பண்ணிங்கனாலும் பிரச்சனையே கிடையாது, நம்ம வந்து சம்பாரிச்சுக்கலாம். பிறக்கிறப்ப எல்லாரும் குழந்தையா பிறக்கிறப்பவே ஒரு கோடி ரெண்டு கோடி வச்சுட்டாங்க பிறக்கிறோம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி கொண்டு போக போகிறோங்களா, அதுவுமே கிடையாது. ஸோ இருக்கிற லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப குட்டியான லைஃப்பை ஹாப்பியாக ஜாலியாக வைப் பண்ணி அந்த லைஃப்பை வந்து கொண்டு போங்க. எனக்கு இது கூட தெரியாமல் நானுமே வந்து சில டைம்ஸு சண்டையெல்லாம் போட்டிருக்கேன். எனக்கு இது வாங்கி தரணும், அவங்க அப்படி செஞ்சுருக்காங்க, நீங்கள் எனக்கு இதெல்லாம் செஞ்சுருக்கீங்களா என்ன அப்படியெல்லாம் நானுமே சண்டை கட்டியிருக்கேன். நான் இல்லைன்னு என்றைக்குமே சொல்ல மாட்டாங்க. பட் என்னைக்கு வந்து நான் வந்து திருவாசகம் கிளாஸ் போனேனோ அங்கே என்னைக்கு அவர் வந்து லைஃப்னா இதுதான் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லி கொடுத்தாரு. நல்ல சிவமையா வந்து எங்களுக்கு வந்து டீச் பண்ணுவாங்க. அப்படி டீச் பண்ணப்போ எனக்கு வந்து அவ்வளோ வந்து ச்சே நம்ம எப்படி இருந்திருக்கோம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகுச்சு. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் மட்டுமே நான் யோசிச்சுட்டு இருந்தப்போ எனக்கு அவர் பார்க்குறப்பெல்லாம் கோவம் கோவமாக வரும். பட் என்னைக்கு வந்து என் அம்மா சொன்னாங்க, நீ எப்போவுமே ஏன் வந்து நெகட்டிவ் மட்டும் யோசிக்கிற, பாசிட்டிவ் சைடு மாமாட்ட என்ன பாசிட்டிவ் இருக்கலாம் யோசிச்சு பாரு. எத்தனை பேர்த்து ஃபேமிலியில் வந்து தன்னோட குடும்ப குடும்பத்தை பற்றி யோசிக்காமல் இருக்காங்கன்னு தெரியுமா? உன் வீட்டுக்காரர் உன்னை எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருக்காருன்னு நீ வெளியே நின்று உன் லைஃப்பை பாரு, அப்போ தான் தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தாங்க நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். க ஆமாம், உண்மையாக சொல்லணும்னா என் ஹஸ்பண்ட் என்னை எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே எனக்கு வந்து எடுத்துக்கிறதுக்கு விட்டது கிடையாது. சின்ன சின்ன கடனாக இருக்கட்டும், whatever it maybe, அவர் தான் ப்ரெஷர் எடுத்துக்குவார். எங்களை வந்து ஹாப்பியாக வச்சுக்கணுன்னு தான் நினைப்பார். அந்த கஷ்டத்தை வந்து என் கூட ஷேர் பண்ணிக்க மாட்டார். அதுக்கு மேலே சொன்னால் அவர் சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, நீ சின்ன பொண்ணு, நீ இப்படியே இரு, நான் பார்த்துக்கிறேன், நான் இருக்க வரைக்கும் நான் பார்த்துப்பேன் அப்படிங்குவார். அதே மாதிரி டிபெண்ட்டாகவும் என்னை இருக்கக்கூடாதுங்கிறதுலையும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாருங்க. அதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, நீங்கள் உங்கள் லைஃப்க்கு எது ஆப்டாக இருக்குமோ அதை வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக இருக்கிறதுக்கான வழியை பாருங்கள். யாருக்காகவும் நீங்கள் வாழணும்னு அவசியம் இல்லை, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வந்து வாழ்க்கையை தொடங்குவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலனாச்சு நம்ம இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாங்க. எனக்கு தெரிஞ்ச சின்ன அட்வைஸ் பிடிச்சிருந்தா ஏற்றுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் இப்போ வந்து பாப்பாவை வந்து காலையில் வெறும் தக்காளி சாதம் செஞ்சு தோசை ஊற்றி அனுப்பி வச்சாச்சு. அனுப்புனதுக்கப்புறமா என்னடா அவசர அவசரமாக பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எள்ளில் வந்து எள்ளுருண்டை செய்யலான்னு சொல்லி செஞ்சுருக்கேன். இதோட ரெசிபி பார்த்துட்டிங்கன்னா அரை கிலோ எள்ளுக்கு வந்துட்டு கால் கிலோ வெல்லம், இதுதாங்க ரேஷியோ. இதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு எள் வாங்கிட்டு வந்து நல்லா காய வச்சு குப்பை தூசியெல்லாம் இருந்தால் எடுத்துருங்க. உமி எடுக்க தெரிஞ்சால் அதையுமே எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறமா நல்லா ப்ளைன் வடைச்சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வந்து எள்ளில் நனைச்சி தொளிச்சு விட்டுட்டு ட்ரையாக வறுத்தெடுங்க. வறுத்தீங்கன்னா வறுக்கிறதுக்கு முன்னாடி எள்ளு இந்த மாதிரி வந்து ப்ளைனாக இருக்கும். வறுத்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்துட்டு உங்களுக்கு எப்படி சொல்கிறது, மொட்டு மொட்டை ஆன மாதிரி ஆயிரும். சீட்ஸ் வந்து நல்லா குண்டான மாதிரி ஆயிரும். எண்ணெய் பிரிஞ்சு வர்றதுக்கு ரெடி ஆயிரும் எள்ளுலேருந்து. அந்த ஸ்டேஜில் நீங்கள் கீழே எடு எடுத்துடலாம். பட்டு பட்டுன்னு வெடிக்கிற சவுண்டுமே கேட்குங்க. அந்த ஸ்டேஜில் நீங்கள் கீழே இறக்கிடலாம். இறக்குனதுக்கப்புறமா கருப்பட்டியும் இப்போ நான் வந்து ஒரு கிலோவுக்கு எடுத்திருக்கறனால முக்கால் கிலோ கருப்பட்டி, கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேங்க. நல்லா கொட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வறுத்த எள்ளு நல்லா சூடு ஆறிடணும். இந்த மாதிரி நம்ம கை வச்சு நல்லா தேய்ச்சி கொடுத்தோம்னா அது பேலன்ஸ் இருக்க அந்த உமியுமே வந்துடும். அதுக்கப்புறமா இதை லைட்டாக சலிச்சு எடுத்துட்டு இது கூட நம்ம கொட்டி வச்சிருக்க வெல்லத்தையும் கருப்பட்டியையும் இதுக்குள்ளே சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கிலோ இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நிறையா வாங்கினால எனக்கு கரெக்டாக எவ்வளோ வாங்கணும்னு தெரியல. ஸோ நான் வந்து அப்ராக்சிமேட்டாக கலந்தால் இந்த மாதிரி வெல்லமும் கருப்பட்டியும் ஈக்குவலாக அது கூட கலந்துருக்கணும். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. மிக்சிலேருந்து எடுக்கிறப்போ அது ஒரு ஹீட்லேயே அதோட ஆயில் வந்து பிரிய ஆரம்பிக்குங்க எள்ளுலேருந்து. அந்த சூடு தன்மையிலேயே நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடணும். நம்ம இந்த மாதிரி இடித்து போட்டுட்டு ஒட்டுக்கா எல்லாத்தையும் இடித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் உருண்டை பிடிக்கலாம்னு நினச்சிங்கன்னா சூடு ஆறிடுச்சுன்னா எள்ளு வந்து வர வரன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் உருண்டை ஆகாது. அதனால ஒரு ஒரு பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அரைச்சரைச்சு நீங்கள் குட்டி குட்டியாக பால்ஸ் பிடிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து அழகாக உருண்டைகள் வந்துடும். இந்த இதெல்லாம் எதுக்காக இன்றைக்கி ரெடி பண்ணுறேன்னு பார்த்துட்டிங்கன்னா, எங்கள் வீட்டில் ஒரு குட்டி மகாராணி வந்து பியூபர்ட்டி இதாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஒன்று வைக்கிறாங்க வீட்டில். ஸோ அத்தைங்கிற முறையில் இருக்கவங்க இதெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் அப்படிதாங்க. எனக்கெல்லாம் எங்கள் அத்தை தினம் ஒரு வெரைட்டி வந்து செஞ்சு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. எங்கள் அப்பாவோட தங்கச்சி தினம் வருங்க. நாங்கள் வந்து சாப்பிடுவோம். என்னெல்லாம் கொண்டு வந்தாங்க, இட்லி எல்லாம் கொண்டு வருவாங்க. அப்புறம் எள்ளு உருண்டை, கடலப்பருப்பி, இது மாதிரி அவங்க வீட்லேயே செஞ்சு கொண்டு வருவாங்க. அப்போல்லாம் இந்த மாதிரி கடை இருக்காது இல்லைங்களா. இப்போ தான் நமக்கு கடைகள் அதிகமாயிருச்சு, கடை ஃபுட்ஸ் அதிகமாயிருச்சு, ஸ்வீட்ஸ் அதிகமாயிருச்சு. பட் இன்னியுமே வந்துட்டு நம்ம ஊர் சைடெல்லாம் வந்து வீட்டில் செஞ்சு கொண்டு வந்து கொடுக்கறதான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக நான் எள்ளு உருண்டை செஞ்சுட்டு டைம் பார்த்தா எனக்கு கிளாஸ்க்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ அவசர அவசரமாக துணியெல்லாம் டூருக்கு போயிட்டு வந்தது நேற்றெல்லாம் துவைக்கலைங்க, பாப்பாக்கு உடம்பு சரியில்லைங்க. அதனால் சரி ஒரு ஜோன் போட்டு விட்டு போயிட்டோம்னா நம்ம வர்றப்போ துவைச்சி ரெடி ஆகிடணும். அவசர அவசரமாக ஒரு ஜோன் துணியை போட்டு விட்டுட்டு குளிச்சுட்டு எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மவுண்டன் சிட்டி ஸ்கூலில் வந்துட்டு நான் ஆரி கிளாஸும் ஜூம்பா கிளாஸும் எடுத்துகிட்ருக்கேன். அங்கேக்கு தான் அவசரமாக ரெடியாகி போனேன். போனோடனே ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்கங்க. இவங்களுக்கு நான் ஆரி கிளாஸ் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். இவங்க ஜாயின் பண்ணி ஒன் மந்த்து தான் ஆச்சு. இப்போ தான் ப்ராக்டிஸ் செக்ஷன் போய்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறமா ஜூம்பா கிளாஸுமே முடிச்சுட்டு அங்கேருந்து ரிட்டன் வரப்போ டைம் வந்து லெவன் ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. வந்தோடனே சரி உளுந்தக்களி செஞ்சு கொண்டு போயிடலாம், ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோன்னே நம்ம வெறும் கையோடு போக வேண்டாம், உளுந்தக்களியுமே செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு உளுந்து ஒரு கப் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி போட்டுட்டு நல்லா ட்ரை கடாயில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு இந்த உளுந்து வந்து நல்லா கோல்டன் கலர் ஆகணும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடிச்செடுத்து சலிச்சுக்கணும். இதுவுமே நான் வந்து கருப்பட்டியும் வெல்லம் சேர்ந்து தான் செய்ய போகிறேன். எதுக்காகனா பாப்பா வந்து பியூபர்ட்டிக் கொண்டு போகிறதுனால அது ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான். இந்த டைமில் நம்ம கொடுக்கக்கூடிய உணவுகள் வந்து அவங்களோட பேக் போனை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால உளுந்து களி வந்து செஞ்சு கொண்டு போயிருந்தாங்க. இதெல்லாம் நல்லா வறுத்து சூடாற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக்கி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வெல்லம் கருப்பட்டிக்கும் பதமெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. ரெண்டும் கரைஞ்சி தண்ணி இந்த மாதிரி சலசலன்னு ஒரு தடவை கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இது சூடாகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பொடிச்சு எடுத்ததை வந்துட்டு நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா பச்சரிசி சேர்த்திருக்கனால கொஞ்சம் தருதருப்பு தன்மையோட வேஸ்ட் வந்து கிடைக்கும். அதே மாதிரி உளுந்துலேயுமே பொட்டோட போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால அந்த பொட்டுமே வந்து அரைப்படாத பொட்டு வந்து தனியாக இந்த மாதிரி கசடு மாதிரி கிடைக்கும். ஸோ இதை மட்டும் நம்ம வெளியே போட்டுடலாம். மாவு வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப்பு தான் எடுக்க போகிறேன். அதில் அதிகமாக இருந்துச்சு. பேலன்ஸ் மாவு வந்து ஒரு ட்ரை ஏர் கட் டைட் கண்டெய்னரில் போட்டு லாக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ நம்ம எப்போ தேவையோ அப்போ இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெல்லமும் கருப்பட்டியும், அதையும் ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம வடிகட்டி அதுக்குள்ளே இந்த மாவும் போட்டு கட்டிப்படாமல் ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இது வந்து நீங்கள் கை வச்சு வேணாலும் கரைக்கலாம், இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பூன்லேயே நல்லா கரைஞ்சி வந்துடும் அப்படின்னா நீங்கள் ஸ்பூன்லேயே கூட கரைச்சி எடுத்துக்கலாம். கரைச்சி எடுத்ததுக்கப்புறமா கூட கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேங்க. சேர்த்திட்டு அடுப்பில் சிம்மில் வச்சு இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். களியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷம் நீங்கள் வந்து கிளறதை விட்டீங்கனாலும் ரொம்ப கட்டி தட்டிரும். நமக்கு வந்து அதுக்கப்புறம் புருடு புருடாக வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, வெந்தும் வேகாத மாதிரி வரும். இந்த மாதிரி அல்வா மாதிரி வரணும்னா நம்ம வந்துட்டு க கைவிடாமல் கிளறணும். கொஞ்சம் களி டைட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஒரு ஸ்பூனாக வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டே வருங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா உள்ளே எடுத்த நல்லெண்ணெயை ஃபுல்லாக களி வந்து வெளியே வந்து தள்ளும். அப்போ வந்து களி ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ உளுந்தங்களியுமே நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. பதம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கையில் எடுத்து உருட்டி பார்த்தா உருண்டை மாதிரி வரணும், கையில் ஒட்டாமல் நல்லா அல்வா மாதிரி உருண்டு வரணும். அப்போ இப்போ களியுமே ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் பேக் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸுமே எடுத்துருந்தோம். எடுத்துகிட்டு அங்கே பாப்பா வீட்டுக்கு போயாச்சுங்க. போயிட்டு அன்றைக்கி வந்து அடை சுற்றி போட்டிருந்தாங்க. நான் வந்து ஃபுல்லாக வீடியோவாக காட்டல, பி because ஒரு ஒரு ஒருத்தவங்களுக்கு ஓகேவாக இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு நாட்டும் ஓகேவாக இருக்கும். சரி ஏன் நம்ம வந்து பாப்பா ஃபேஸ் எல்லாம் காட்டணும்னு சொல்லிட்டு வெறும் தட்டு மட்டும் காட்டியிருக்கேன். அங்கே ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு நான் அங்கேயே சாப்பிட்டேங்க. மாமா வந்து எங்கேயுமே இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து சாப்பிட மாட்டாங்க, தீட்டு சாப்பாடு சேராதுன்னு சொல்லுவார். அதனால் வீட்டுக்கு வந்து வெங்காயம் அதுக்கப்புறம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டு நல்லா வணக்கி கோதுமை மாவு போட்டு தோசை ஊற்றி கொடுத்தேன். சாப்பிட்டு இப்போ நானும் எங்கள் மாமாவும் படுத்து தூங்க போகிறோம். இன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் பயங்கர பிஸியாக ஓடிச்சு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனியும் டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.